7 ஆண்டுகால போராட்டம் முடிகிறது. என் பிள்ளையே, இயேசு இன்று உன்னிடம் பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த வீடியோவை நீ கடந்து சென்று விடாதே என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிமிடமாவது கேள். நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள், உன் மனதில் ஆழமாக பதிந்த காயங்கள், உன் இரவுகளை கண்ணீரோடு கடத்திய வேதனைகள் அத்தனைக்கும் நான் மருந்தாக வருகிறேன். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் மனவேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்கு மட்டும் இந்த காணொளி உன் பார்வைக்கு பட்டது எதேச்சையான விஷயமில்லை. உன்னை இங்கே அழைத்து வந்தது நான்தான். நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் போதும், போதும். எத்தனையோ இரவுகளில் நீ என்னை திட்டியிருக்கிறாய். இறைவா, நீ எங்கே இருக்கிறாய்?
ஏன் எனக்கு மட்டும் இத்தனை வேதனைகள்? என் கண்ணீருக்கு பதிலில்லையா என்று நீ புலம்பியிருக்கிறாய். அத்தனையும் எனக்கு தெரியும் மகனே. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நீ அழுது புலம்பும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நானும் உன்னோடு துடித்திருக்கிறேன். ஆனால் நீ என்னை இன்னும் முழுமையாக நம்பவில்லை என்பதே உன் வேதனையின் காரணம். இயேசு கிறிஸ்து பேசுகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ இத்தனை காலமாக துரோகங்களும் அவமானங்களும் மனதை நொறுக்கிய வார்த்தைகளும் உன்னை சிதைத்த அனுபவங்களும் அனுபவித்து வந்திருக்கிறாய். இனி யாரையும் நம்பக்கூடாது என்று உன் மனம் தீர்மானித்துக் கொண்டிருப்பதையும் நான் அறிவேன்.
ஆனால் மகனே, மகளே, நீ நினைப்பது போல நான் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த சந்திப்பை இன்று நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். நீ உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் உன் அருகில் இருந்து உன் முகத்தை பார்த்தவன் நான்தான். உன் 7 ஆண்டுகால போராட்டங்கள் நான் அறிவேன். இப்போது கவனமாக கேள். நீ அனுபவித்த இந்த 7 போராட்டங்களும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். சோர்வு. நீ வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறாய். இனி முடியாது என்று நூற்றுக்கணக்கான முறை உன் மனம் சொன்னது.
ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ விழாமல் நிற்க காரணம் நான்தான். 2026-இல் உன் சோர்வுக்கு புதிய வலிமை வரும். 2. தோல்வி. நீ முயற்சி செய்தாய் மனப்பூர்வமாக. ஆனால் பல கதவுகள் உன் முன் மூடப்பட்டன.
நீ நினைத்தாய் நான் தோல்வியாளன் என்று. இல்லை மகனே, நீ தோல்வியாளன் அல்ல. நான் உன்னை தாமதப்படுத்தினேன். 2026-இல் மூடிய கதவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கப்படும். 3. அவமானம். மனிதர்கள் உன்னை மதிப்பில்லாதவன் போல பேசியதை நான் பார்த்தேன். உன் மௌன அழுகையை நான் கேட்டேன். நான் சொல்கிறேன்,
2026-இல் உன்னை அவமானப்படுத்தியவர்களே உன் உயர்வை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். 4. கடன் சுமை. எண்ணிக்கையில்லா இரவுகள், எண்ணிக்கையில்லா கவலைகள். எப்படி சமாளிப்பேன் என்று நீ பதறினாய். நான் உனக்குச் சொல்கிறேன், 2026-இல் நான் உனக்கு புதிய வழிகளையும் புதிய ஆதாரங்களையும் காட்டுவேன். உடல் நலம் பிரச்சனை. மருத்துவ அறிக்கைகள் உன்னை பயமுறுத்தின. ஆனால் நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய். அது தற்செயலில்லை. என் காயங்களினால் நீ சுகமடைகிறாய். உறவுகளில் வலி. நீ அதிகம் நேசித்தவர்களே உன்னை அதிகம் காயப்படுத்தினார்கள்.
ஆனால் நீ தனிமையில் இல்லை. 2026-இல் நான் உனக்கு சுத்தமான, உண்மையான உறவுகளை அனுப்புவேன். 7. நம்பிக்கை இழப்பு. நீ சொல்லியிருக்கிறாய், இனி எதுவும் மாறாது என்று. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், இன்று அந்த காலம் முடிகிறது. உன் வசந்த காலம் தொடங்குகிறது. 2026 உன் வாழ்க்கையின் புதிய அதிகாரம். 2026 உன் கண்ணீரின் ஆண்டு அல்ல. 2026 உன் போராட்டத்தின் ஆண்டு அல்ல. 2026 உன் சாட்சியின் ஆண்டு. நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் நடக்கப் போகிறேன். நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன்.
இந்த வீடியோவை முழுவதும் கேள். நன்றி, நான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று எழுது. போராடிக் கொண்டிருக்கும் ஒருவருக்கு இதை பகிர். 2026 உன் வசந்த காலம் தொடங்குகிறது. இயேசு கிறிஸ்து பேசுகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இத்தனை நேரம் நீ கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரண வார்த்தைகள் அல்ல. உன் ஆவிக்காகவே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கிறாய், எனக்கு மட்டும் ஏன், என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி சிதறியது என்று. ஆனால் இப்போது கவனமாக கேள். உன் வாழ்க்கை சிதறவில்லை. நான் அதை மறுசீரமைத்துக் கொண்டிருக்கிறேன். 2026 நான் உன்னை உயர்த்தும் ஆண்டு.
மகனே, மகளே, 2026 உன் வாழ்க்கையில் ஒரு சாதாரண வருடமாக இருக்காது. அது உன் கண்ணீரை துடைக்கும் வருடம், உன் அவமானத்தை அகற்றும் வருடம், உன் தாமதங்களுக்கு பதில் தரும் வருடம். நீ நீண்ட காலமாக காத்திருந்த இப்போது நடக்குமா என்ற அந்த பதில் 2026-இல் நடக்கும். நான் 2026-இல் உனக்காக செய்யப்போகும் 7 விஷயங்கள். 1. உன் வாழ்க்கையில் அமைதி. நீ பல வருடங்களாக அமைதியில்லாமல் தூங்கியிருக்கிறாய். உடல் படுக்கையில், மனம் யுத்தத்தில். ஆனால் 2026-இல் நான் உன் மனதை அமைதியால் நிரப்புவேன். நீ காரணமின்றி பயப்படமாட்டாய். நீ காரணமின்றி அழமாட்டாய்.
என் சமாதானம் உன் உள்ளத்தில் குடியிருக்கும். 2. தெய்வீக திசை. இத்தனை காலம் நீ குழப்பத்தில் நடந்தாய். எது சரி, எது தவறு என்று. 2026-இல் நான் உனக்கு தெளிவான திசையை காட்டுவேன். நீ எடுக்கும் முடிவுகள் உன்னை கீழே இழுக்காது. ஒவ்வொரு முடிவும் உன்னை உயர்த்தும். 3. திடீர் திருப்பங்கள். மகனே, நீ நினைக்காத நேரத்தில், நீ எதிர்பார்க்காத இடத்தில் நான் உன் வாழ்க்கையை திருப்பப் போகிறேன். ஒரே ஒரு அழைப்பு, ஒரே ஒரு சந்திப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு உன் வரலாற்றை மாற்றும். 2026 ஆச்சரியங்களின் வருடம். 4. இழந்த அனைத்திற்கும் ஈடு. நீ இழந்தாய்.
நேரம், உறவுகள், பணம், மரியாதை, நம்பிக்கை. ஆனால் நான் சொல்கிறேன், நான் திரும்பக் கொடுப்பவன். 2026-இல் நீ இழந்ததை விட அதிகமாக நான் உனக்கு தருவேன். 5. புதிய கதவுகள். நீ தட்டிய கதவுகள் மூடப்பட்டன. அதனால் நீ உன்னை குறைத்துக் கொண்டாய். ஆனால் 2026-இல் நீ தட்டாத கதவுகளே உனக்காக திறக்கப்படும். அது மனிதர்களால் அல்ல, என்னால். 6. சாட்சியாக மாறும் வாழ்க்கை. மகனே, மகளே, உன் வாழ்க்கை இனி கேள்வியாக இருக்காது, சாட்சியாக மாறும். நீ அனுபவித்த வேதனைகளே மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இவனுக்கு எப்படி நடந்தது, இப்போது எப்படி உயர்ந்தான் என்று மக்கள் சொல்வார்கள்.
7. என்னோடு நெருக்கம். இதுதான் அனைத்திலும் முக்கியமானது. நான் உன்னை ஆசீர்வாதத்திற்காக மட்டும் அழைக்கவில்லை, என்னோடு நடக்கவே அழைத்தேன்.
2026-இல் நீ என்னை ஒரு தேவனாக மட்டுமல்ல, ஒரு தந்தையாக உணர்வாய். இப்போது நான் உனக்காக ஜெபிக்கிறேன், என் அன்பு குழந்தையே. என் பிதாவே, இந்த செய்தியை இப்போது கேட்கும் என் அன்பு குழந்தையின் மீது உம் கரத்தை வையுங்கள். இத்தனை வருடங்களாக அவன் அல்லது அவள் சுமந்த மன பாரங்களை இப்போது இறக்கி வையுங்கள். உடைந்த இதயத்தை சீரமைக்கவும், கண்ணீரை துடைக்கவும், பயத்தை அகற்றவும். 2026-ஐ அவனுக்கான புதிய ஆரம்பமாக மாற்றுங்கள்.
மகனே, மகளே, இந்த வீடியோ உன் பார்வைக்கு வந்தது தற்செயலில்லை. இது என் அழைப்பிதழ். பயப்படாதே, கலங்காதே, நான் இருக்கிறேன். இப்போது கருத்தில் நான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று எழுதுங்கள். இந்த செய்தியை போராடிக் கொண்டிருக்கும் ஒருவருக்கு பகிருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து முழு விசுவாசத்தோடு தொடர்ந்து பாருங்கள். என் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உமது சந்நிதியில் இந்த நேரம் நான் வருகிறேன். ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்கும் உமது அன்பு மகன் மகளின் இதயத்தை நீர் அறிவீர். வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனைகளையும் கண்ணீரால் மட்டுமே பேசப்பட்ட இரவுகளையும் நீர் மறந்ததில்லை என்பதை நான் நம்புகிறேன்.
கர்த்தாரே, பல வருடங்களாக அவன் அவள் சுமந்த மனபாரங்களை இப்போது உமது பாதங்களில் இறக்கி வைக்கிறேன். சோர்வு, பயம், நம்பிக்கை இழப்பு, தோல்வியின் நினைவுகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் நீக்கிவிடுங்கள். ஆண்டவரே, உடைந்த இதயத்தை உமது அன்பால் சீரமைக்கவும், காயப்பட்ட மனதை உமது சமாதானத்தால் சுகப்படுத்தவும். போதும், இனி போதும் என்று அழுத அந்த நாட்களுக்கு முடிவு கட்டுங்கள். புதிய ஆரம்பத்தை இப்போது அருளுங்கள். கர்த்தாவே, வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டை அவன் அவளுக்கான ஆசீர்வாதத்தின் வருடமாக மாற்றுங்கள். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படட்டும். இழந்தவை மீட்கப்படட்டும். தாமதமான வாக்குறுதிகள் நிறைவேறட்டும். உடல்நலம் குன்றிய இடங்களில் சுகம் உண்டாகட்டும். கடன் சுமையுள்ள இடங்களில் விடுதலை உண்டாகட்டும். உறவுகளில் ஏற்பட்ட காயங்களில் சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த குழந்தையின் வாழ்க்கை இனி கேள்வியாக இல்லாமல் சாட்சியாக மாறட்டும். தேவன் இருக்கிறார் என்று சொல்லும் அளவுக்கு அவன் அவள் வாழ்க்கையை நீர் உயர்த்துங்கள். கர்த்தராகிய இயேசுவே, இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு கேட்கிறேன். நீர் செய்துவிடுவீர் என்று முழுமையாக நம்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.